இன்றைக்கி இந்த வீடியோவில் மிக அதிரடியான ஒரு சுவாரஸ்யமான ஜோதிட தாள்களை தான் இப்போ இந்த வீடியோவில் வந்து கடக ராசிக்காரங்களுக்கு பார்க்க போகிறோம். கடக ராசியில் பிறந்த நேயர்கள் இந்த ஒரு வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அதாவது என்ன உங்கள் ராசிக்கு பார்க்க போகிறோன்னா, அதிரடியான ஒரு கிரக பயிற்சியானது தற்போது நடந்திருக்கு. இந்த கிரக பயிற்சினால் உங்களோட ராசிக்காரங்களுக்கு தலையெழுத்து மாறும். ஸோ என்ன மாதிரி தலையெழுத்து மாறும் அப்படிங்கிறத தான் நான் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ண போகிறேன். ஆக்சுவலி நம்ம லைஃப்பில் நடக்கக்கூடிய எல்லா நல்லது கெட்டதுகளுக்கு காரணமே நவக்கிரகங்கள் தான். நம்ம நம்பினாலும் நம்பாட்டியும் அதுதான் உண்மை. ஸோ கிரகங்கள் எப்படி இருக்கோ அதை பொறுத்து தான் நமக்கு பலன் கிடைக்கும். கிரகங்கள் நமக்கு சாதகமாக இருந்தால் சாதகமான பலன் கிடைக்கும், பாதகமாக இருந்தால் பாதகமான பலன் கிடைக்கும். எப்பயுமே கிரகங்கள் ஒரே மாதிரியாக இருக்காது. ஒரு கிராஃப் மாதிரி மேலே கீழே போயிட்டு போயிட்டு வந்துக்கிட்டே இருக்கும். அந்த மாதிரி இப்போ ஒரு கிரக பயிற்சியானது நடந்திருக்கு. இந்த கிரக பயிற்சினால் எல்லா ராசிக்காரங்களுக்குமே தலையெழுத்து மாறும். அதில் கடக ராசிக்காரங்க உங்களுக்கு என்ன மாதிரி தலையெழுத்து மாறும் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் வந்து ஷேர் பண்ண போகிறேன். கடக ராசிக்காரங்க இந்த ஒரு வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் உங்களோட ராசிக்கு என்ன மாதிரி தலையெழுத்து மாறும் அப்படிங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்க முடியும். தெரிஞ்சுக்கிறது மட்டும் இல்லை, அதற்கேற்ப நடந்து பயனடைய முடியும். இப்போ ஒரு காரியம் செய்கிறீங்கன்னா இந்த கிரக பயிற்சி டைமில் நமக்கு அந்த காரியம் செய்தால் சக்ஸஸ் ஆகுமா அப்படிங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டு அதற்கேற்ப நடந்துக்கலாம்ல. அதுக்காக தான் இந்த பலனை வந்து உங்கள் ராசிக்கு சொல்ல போகிறேன். ஸோ கிரகப்பயிற்சின்னு சொல்லிட்டு இருக்க, என்ன கிரகப்பயிற்சி நடந்ததுன்னு சொல்லவே இல்லை பாருங்கள். என்ன கிரகப்பயிற்சி நடந்ததுன்னா சுக்கிர கிரகப்பயிற்சி தாங்க நடந்தது. இந்த கிரகப்பயிற்சி நடந்ததுனால எல்லா ராசிக்காரங்களுக்குமே தலையெழுத்து மாறும். அதில் உங்கள் ராசிக்கு சுக்கிரன் சாதகமான பலனை கொடுப்பாரா பாதகமான பலனை கொடுப்பாராங்கிறத இந்த வீடியோவில் சொல்ல போகிறேன். உங்களோட ராசிக்கு என்ன பலன் கிடைக்கும் அப்படிங்கிறத தெளிவாக இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சு பயன்பெறுங்க. ஃபஸ்ட்டு சுக்கிர பயிற்சி என்னைக்கு நடந்தது, எந்த இடத்துல சுக்கிரன் மாறி இருக்கிறாரு அப்படிங்கிற டீட்டெயிலை வந்து சொல்கிறேன். அதை முதல்ல இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. சுக்கிர பயிற்சி இப்போ நடந்திருக்குல்ல, இதனால் எல்லா ராசிக்காரங்களுக்குமே நிறைய குழப்பங்களும் செலவுகளும் அதிகரிக்கும். அதனால் ஒவ்வொரு ராசிக்காரங்களுமே இந்த சுக்கிர பயிற்சியில் அவங்களுக்கு என்ன பலன் கிடைக்கும் அப்படிங்கிறத தெரிஞ்சு உஷாராக இருக்கணும். ஆக்சுவலி வேத ஜோதிடத்தில் அசுரர்களுடைய குருவாக கருதப்படுபவர் சுக்கிரன். இந்த சுக்கிரன் நமக்கும் குருவாக தான் செயல்படுறாரு. எப்படியெல்லாம் செயல்படுறாருன்னா, அழகு, ஆடம்பரம், காதல், செல்வம், செழிப்பு, இது எல்லாத்துக்குமே நமக்கு காரணியாக கருதப்படுறவர் அவர் தான். இவர் வந்து 26 நாட்களுக்கு ஒரு முறை ஒரு ராசியிலேருந்து இன்னொரு ராசிக்கு பயிற்சி ஆவார். சுக்கிரன் ஒரு ராசியில் 26 நாட்கள் மட்டும்தான் இருப்பார். சுக்கிரனுடைய நிலையில் இந்த மாதிரி மாற்றம் ஏற்படும் போதெல்லாம் அதன் தாக்கம் வந்து அனைத்து ராசிக்காரங்களுடைய வாழ்க்கையிலுமே வந்து தெரிய வரும். அந்த வகையில் சுக்கிரன் ஜூன் 29ஆம் தேதி மேச ராசியிலிருந்து விலகி தனது சொந்த ராசியான ரிஷப ராசிக்குள்ளே நுழைந்திருக்கிறாரு. சுக்கிரன் தனது சொந்த ராசிக்கு செல்வது சற்று சிறப்பான விஷயமாக ஜோதிடத்திலே சொல்லப்படுது.
ஆயினும் இந்த சுக்கிர பயிற்சியில் சில ராசிக்காரங்களுக்கு மிகவும் அதிர்ஷ்டமாக இருக்கும், சில ராசிக்காரங்களுக்கு பிரச்சனை நேர்ந்ததாக இருக்கும். முக்கியமாக ஒரு சில ராசிக்காரங்களுக்கு இந்த சுக்கிர பயிற்சியில் மிகவும் கவனமாகவும் இருக்கணும். குறிப்பாக பண விஷயத்துலையும் தொழில் வாழ்க்கையிலையும் வழக்கத்தை விட கூடுதல் கவனத்தை செலுத்த வேண்டும். இப்போது இந்த சுக்கிரன் ரிஷப ராசிக்கு சென்றிருக்கிறார்ல, இது உங்கள் ராசிக்கு எப்படி இருக்கணுங்கிறத சொல்ல போகிறேன். கவனமாக இருக்கணுமா இல்லை உங்களுக்கு சூப்பராக இருக்குமா அப்படிங்கிறத சொல்ல போகிறேன். ஃபஸ்ட்டு இந்த சுக்கிர பயிற்சியில் உங்களோட ராசிக்கு பொதுவாக என்ன நடக்கும் அப்படிங்கிறத சொல்கிறேன். ஃபஸ்ட்டு பொது பலனை தெரிஞ்சுக்குங்க. அதுக்கப்புறம் உங்களோட ராசிக்கு என்ன மாதிரியான பலன் கிடைக்குங்கிறத டீப்பாக எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். ஆக்சுவலி இந்த சுக்கிர பயிற்சி காலகட்டத்தில் உங்கள் ராசிக்காரங்களுக்கு தொழில் ரீதியாக சில சிக்கல்களை சந்திப்பீங்க. அதனால் தொழில் ரீதியாக அவசரமாக எதையும் பண்ண வேண்டாம். நிலையான வருமானம் கிடைப்பதில் தடை உண்டாகும். அதனால் வருமானம் நிலையாக கிடைக்கிற வரைக்கும் நீங்கள் அந்த தடையை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் எதிர்கொண்டு தான் இருக்கணும். அதாவது வருமானம் கிடைப்பதில் தடை உண்டாகும் போது அந்த தடையை தாண்டி ஹார்ட் ஒர்க் போடணுங்கிறத சொல்ல வரேன். கணவன் வழியில் சிறு சிறு பிரச்சனைகள் சந்திக்கலாம். அதனால் அவங்க வகையில் நிறைய விட்டு கொடுத்து போங்க. இல்லைனா மன அழுத்தம், உடல் சோர்வு உண்டாகும். அதுக்காக தான் உடல் ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்துங்க என்பதை சொல்கிறேன். இந்த சுக்கிர பயிற்சியில் பொதுவாக உங்களுக்கு என்ன சொல்லப்பட்டிருக்குன்னா, மன அழுத்தம் உண்டாகாமல் உடல் சோர்வு உண்டாகாமல் இருக்கிற மாதிரி பார்த்துக்கணும்னு சொல்லப்பட்டிருக்கு. அது மட்டும் நீங்கள் கவனமாக வைத்துக்குங்க. இந்த டைம் உங்களுக்கு இதுதான் பொதுவாக சொல்லப்பட்ட எச்சரிக்கை. இன்னும் உங்களோட ராசிக்கு டீட்டெயில்டாக என்ன நடக்குங்கிறத சொல்கிறேன், வாங்க பார்க்கலாம். கடமையில் கண்ணும் கருத்துமாக இருக்கக்கூடிய கடகராசி நேயர்களுக்கு இந்த சுக்கிர பயிற்சியில் கிரகநிலைகளை ஆராய்ந்து பார்க்கும் பொழுது தொடக்கத்தில் உங்கள் ராசிக்கு 12ஆம் இடமான விரயஸ்தானத்தில் சூரியன், சுக்கிரன், புதன் ஆகிய 3 கிரகங்களுமே பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் இணைந்து சஞ்சரிக்கிறாங்க. அப்புறம் அஷ்டாமத்து சனியுடைய ஆதிக்கமும் இருக்குது. எனவே இதன் காரணமாக இந்த சுக்கிர பயிற்சியில் ஒரு பக்கம் மிக மிக கவனத்தோடு செயல்பட வேண்டியது அவசியம். வரவை காட்டிலும் செலவு அதிகரிக்கும். அதனால் ஒன்றே ஒன்று சொல்கிறேன், எதையும் நீங்கள் செய்கிறதாக இருந்தீங்கன்னா திட்டமிட்டு செய்யுங்க, இல்லைனா எதையும் செய்யாதீங்க. எதிர்காலத்தை பற்றிய பயம் கூட உங்களுக்கு வரும். ஸோ கொஞ்சம் உஷாராக இந்த சுக்கிர பயிற்சியில் இருங்க. இந்த சுக்கிர பயிற்சியில் கும்ப ராசியில் சனி வகரம் பெறுறாரு. உங்கள் ராசிக்கு 7, 8 ஆகிய இடங்களுக்கு அதிபதியானவர் சனி. அவர் வக்ரம் பெறும்போது இந்த நேரத்தில் குடும்பத்தில் குழப்பங்கள் அதிகரிக்க வாய்ப்பு இருக்குது. கொள்கை பிடிப்போடு செயல்பட இயலாது. கடுமையாக முயற்சித்தும் ஒரு சில காரியங்களில் கடைசி நேரத்தில் கைகூடாமல் கூட போகலாம்.
அதே நேரத்தில் அஷ்டாமதிபதியாகவும் சனி பகவான் விளங்குறாரு. அதற்குரிய வக்ர காலத்தில் தடைப்பட்டு வந்த சில காரியங்கள் துரிதமாக நடைபெறும். சனியுடைய வழிபாடு சந்தோஷத்தை வழங்கும். இந்த சுக்கிர பயிற்சியில் சனியையும் ஒரு பக்கம் நீங்கள் வழிபாடு செய்து தான் ஆகணும். அப்போ தான் உங்களுக்கு எல்லாத்தையுமே வந்து சமாளிக்க முடியும். இதில் என்ன ஒரு சுவாரஸ்யம்னா, உங்கள் ராசிக்கு சுக்கிரனோடு புதன் வராரு. அவர் உங்கள் ராசிக்கு 12, 13, 12, 3 ஆகிய இடங்களுக்கு அதிபதியாக இருக்கிறாரு. இப்போ விரயஸ்தானத்துக்கு அதிபதியான புதன் உங்கள் ராசிக்கு வரக்கூடிய இந்த சுக்கிர பயிற்சி வேலையில் அனைத்து காரியங்கள்லையுமே விரயங்கள் அதிகரிக்கும். நினைத்தது ஒன்று நடக்கிறது ஒன்றா இருக்கும். நினைத்தது நிறைவேறுவதில் தாமதம் ஏற்படும். உத்தியோகத்தில் நீண்ட தூரத்திற்கான மாறுதல்கள் கிடைக்கும். கணவன் மனைவிக்குள் ஒருவரை ஒருவர் புரிந்து கொண்டு செயல்படுவது நல்லது. மாமன் மைத்துனர் வழியில் ஏற்படக்கூடிய மங்கள நிகழ்ச்சிகளை முன்னின்று நடத்தலாம். வெளிநாடு செல்வதில் இருந்து தடையகலும். ஒரு பக்கம் உங்களுக்கு லாபம் இருக்குது, இன்னொரு பக்கம் கொஞ்சம் கவனமும் இருக்குது. ஸோ பார்த்து நடந்துக்குங்க. அப்புறம் உங்கள் ராசிக்கு சுக்கிர பயிற்சி நடக்கிறதுனால என்ன நடக்குங்கிறத சொல்கிறேன், தெளிவாக நோட் பண்ணிக்கோங்க. உங்கள் ராசிக்கு சுக லாபாதிபதியான அவர் உங்கள் ராசிக்கு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் சூப்பராக வர்ற மாதிரி இருக்கிறதுனால கொஞ்சம் நன்மை என்று சொல்லலாம். இருந்தாலும் அஷ்டமத்து சனியின் ஆதிக்கம் நிறைய இருக்கிறதுனால கொஞ்சம் வியாபாரத்தில் கவனமாக இருக்கணும். பழைய கூட்டாளிகளால் பிரச்சனைகள் வரலாம். ஊதிய உயர்வு கிடைத்தாலும் கணவனும் மனைவியும் வேறு வேறு இடத்தில் பணிபுரியக்கூடிய சூழல் உருவாகும். பணிபுரியக்கூடிய இடத்துல முக்கிய ஆவணங்களை கவனமோடு பார்த்து கொள்ளணும். பழைய ஆபரணங்களை கொடுத்துவிட்டு புதிய ஆபரணங்கள் வாங்குவதில் கவனம் செலுத்தணும். அதே போல் பழைய வாகனங்களை கொடுத்து விட்டு புதிய வாகனம் வாங்குவதிலையும் இன்ட்ரெஸ்ட் கூடும். இந்த மாதிரி பொதுவான விஷயங்கள் வந்து பண்ணலாம். ஆனால் இதுவே மெயின் விஷயமா வந்து பண்ணக்கூடாது. அதுவும் ரிஷப ராசிக்கு சுக்கிரன் வர்றதுனால உங்கள் ராசிக்கு யோகாதிபதியாக சுக்கிரன் விளங்குவார். லாபஸ்தானத்துக்கு வருவது நன்மையாக இருக்குது. வருமானமும் உயரும். வாழ்க்கை தேவைகள் ஓரளவு பூர்த்தியாகும். பெருமைக்குரிய சம்பவங்கள் ஏராளமாக நடைபெறும். புதியவர்களுடைய அறிமுகத்தால் பொருளாதார வளர்ச்சிக்கு அடித்தளம் கூட இட முடியும். இடம் வாங்குவது, மனை கட்டுவது போன்றவற்றில் ஈடுபாடு உங்களுக்கு அதிகரிக்கும். இந்த டைம் ஒரு பொற்காலம் என்று கூட உங்களுக்கு சொல்லலாம். ஆனால் உங்களுக்கு கொஞ்சம் கவனமாகவும் இருக்கணும் என்பதை ஞாபகம் வைத்துக்குங்க. ஸோ இந்த சுக்கிர பயிற்சியில் பொதுவாக சொல்லணும்னா உங்களுக்கு எதையும் சிந்தித்து முடிவெடுக்கிறது நல்லது. வியாபாரம் தொழில் செய்பவர்களுக்கு கூட்டாளிகளால் கவலைகள் வந்து ஏற்படும். அதே சமயம் உத்தியோகத்தில் உள்ளவர்களுக்கு மாற்றங்களும் ஏற்றங்களும் வரலாம். கலைஞர்களுக்கு எதிர்பார்ப்பு தாமதப்படும். மாணவ மாணவிகளுக்கு மறதி அதிகரிக்கும். பெண்களுக்கு கரைந்த சேமிப்புகளை ஈடுகட்ட புதிய வழி பிறக்கும். இந்த மாதிரி தான் உங்களுக்கு இருக்க போகுது. ஸோ இப்போ நான் உங்களோட ராசிக்கு தெளிவாக இந்த சுக்கிர பயிற்சியில் என்ன பலன் நீங்கள் பெறுவீங்களோ அதை எக்ஸ்பிளைன் பண்ணிட்டேன். எக்ஸ்பிளைன் பண்ண பலனை தெளிவாக இந்த வீடியோவில் உங்களோட ராசிக்கு நீங்கள் தெரிஞ்சிருப்பீங்க.
ஸோ தெரிஞ்ச இதற்கேற்ப நடந்து இந்த சுக்கிர பயிற்சியில் பலன் பெறுங்க. இந்த சுக்கிர பயிற்சியில் நீங்கள் பரிகாரமாக என்ன செய்யணும்னா, ஏழை எளியவர்களுக்கு நோட்டு புத்தகங்களை வாங்கி கொடுக்கணும். இதை நீங்கள் கொடுத்தீங்கன்னா சுக்கிரனால் ஏற்படக்கூடிய பாதிப்புகள் வந்து உங்களுக்கு குறையும். அதனால் இந்த ஒரு விஷயத்தை வந்து மறக்காமல் செய்திடுங்க. ஸோ இதை வந்து நீங்கள் செய்தீங்கன்னா உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தாருக்கும் சுக்கிரனால் நல்லருள் கிடைக்கும். ஸோ இந்த வீடியோவை நீங்கள் இப்போ பார்த்து முடிச்ச உடனே இதை லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் வீடியோ பார்க்கட்டும். அவங்களும் இந்த சுக்கிர பயிற்சியில் என்ன நடக்கும் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் தெரிஞ்சு இதற்கேற்ப நடந்து பலனடையட்டும். நெக்ஸ்ட்டு நம்ம சேனலில் புதிய வீடியோலாம் போடப்படும். அதை எல்லாமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள நம்ம சேனல் பிடிச்சிருந்ததுன்னா ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு நான் போடக்கூடிய அப்டேட்டான தாள்கள்லாம் உடனுக்குடனே தெரிஞ்சு பயனடையலாம். ஸோ மறக்காமல் பண்ணுங்கள். சுவாரஸ்யமாக வேறொரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.